இப்போ வந்து என்னோட இலக்கு வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேட்டிங் போகிறது தான் என்னோட இலக்கு என்னோட ஃபியூச்சர் கோல் வந்து டூ தௌசண்ட் செவன் ரேட்டிங் போய் இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி டோர்னமெண்ட் போகிறதுக்கு முன்னாடி இப்போ ஸ்கூல்ல சப்போர்ட் பண்ணாங்க ஸோ கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ண நல்லா இருக்கும் என் பேர் இளம்பருதி நான் வந்து இந்தியாவோட நைன்டி எய்த் கிராண்ட் மாஸ்டர் அதே மாதிரி தமிழ்நாட்டில் தேர்ட்டி ஃபிஃப்த் கிராண்ட் மாஸ்டர் இப்போ லாஸ்ட் ஃபிஃப்த் கிராண்ட் மாஸ்டர் நான் நான் பாஸ்னியா அண்ட் ஹெல்சி கவினா கண்ட்ரியில் விஜய்ஜி நான் ஓ பண்ண டோர்னமெண்ட்டில் வந்து நான் கிராண்ட் மாஸ்டர் ஆகணும் இப்போ இன்னைக்கு இன்னைக்கு விளையாட போகிறீங்க என்ன மாதிரி என்ன போட்டி இன்னைக்கு நான் வந்து இன்னைக்கு தஜிகிஸ்தான் வந்து கிளம்புறேன் பிரசிடென்ட் கப் அப்படின்னு டோர்னமெண்ட் பேர் அது வந்து ஓப்பன் டோர்னமெண்ட் கிராண்ட் மாஸ்டர் கிராண்ட் மாஸ்டர்ஸ் நிறைய பேர் விளையாடுவாங்க ரேட்டிங் இன்க்ரீஸ் பண்றதுக்காக இன்னைக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் டே அன்னைக்கு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் எல்லா கிளாஸ்ல இருந்தும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க இந்த ஸ்கூல்ல தான் நான் படித்த முன்னாடி ஸோ இந்த ஸ்டூடெண்ட்ஸ் டீச்சர்ஸ் பிரின்சிபல் மேம் கரஸ்பாண்டன்ஸ் எல்லாரும் பண்ணாங்க டோர்னமெண்ட் போகும்போது ஸோ அவங்க கூட அவங்க என்ன இப்போ வந்து என்னோட இலக்கு வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேட்டிங் போறது தான் என்னோட இலக்கு என்னோட ஃபியூச்சர் கோல் வந்து டூ தௌசண்ட் செவன் ரேட்டிங் போய் வேல்ட் யாம் மீன் வேர்ல்ட் தான் நான் எனக்கு தோணும் இப்போ நீங்க படித்த ஸ்கூலுக்கே ஒரு டெஸ்ட் ஆ வந்துருக்கீங்க அதுதான் என்னோட இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் இப்போ பொதுவாக வந்து இந்த கேம்ஸ்ல வந்து அரசாங்கம் அப்படி எல்லாருக்கும் ஊக்குவித்து அதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான சப்போர்ட்